Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம். மும்மொழி கொள்கைக்கு எதிராக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் 10,000 கோடி எங்களுக்கு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் மும்மொழியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் முதல்வர் சொன்னார். அது ஏதோ ஒரு இடத்துல பின்வாங்கிட்டாங்கன்னு பாஜக விமர்சனம் செய்கிறாங்க. இந்த நேரத்தில் அடுத்ததா டீலிமிட்டேஷன் ஆஃப் சீட்ஸ், 8 தொகுதிகள் மக்களவை தொகுதிகளில் குறைக்கப்படும் அப்படின்னு அடுத்த பாலை தூக்கி stalin போடுறார். நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்னது தர்மேந்திர பிரதான் உருவாக்குனாரு, stalin ரியாக்ட் பண்ணாரு. ஆனால் இங்கே stalin ஏ துவங்குறாரு. ஏன்?
அதாவது நம்ம வந்து இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் வந்து டியூ இன் 2026, 2025 வரைக்கும் தான் அந்த ஃப்ரீசிங் இருக்குது. அதாவது 1976இல் இந்த டீலிமிட்டேஷன் நடந்திருக்கணும், தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து கூட்டப்பட்டிருக்கணும், மறுவரையறை செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் அன்றைக்கி தொகுதி எண்ணிக்கை கூட்டப்பட்டிருக்கிறதுக்கு வந்து எல்லாரும் வந்து தென் மாநிலங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
இல்லை, 76 பொறுத்த வரைக்கும் indiragandhi நல்ல மெஜாரிட்டியில் இருக்கும்போது அவங்க ஏன் தென்னிந்தியாவினுடைய பிரதிநிதித்துவத்தை எதிர்பார்க்கணும்?
ஆமாம்,
அவங்க எது வேணாலும் செஞ்சிருக்கலாம் இல்லையா? ஏன்னா அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்த பீரியடு எல்லா அதிகாரமும் அவங்ககிட்ட இருக்கும்போது ஏன் தென்னிந்தியாவை?
செஞ்சிருக்கலாம். அது அதனுடைய நியாயத்தை உணர்ந்ததுனால தான். இப்போ இன்னைக்கு இருக்கிற மாதிரி அவங்க இன்னைக்கு தங்களோட மெஜாரிட்டி இருக்கிறதுனால they were not try to bulldoze the opposition or the aspirations of the minority section. ஒரு சிறுபான்மை மக்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் வந்து அஷூரன்ஸ் nehru கொடுக்குறாரு பாராளுமன்றத்தில், தமிழ் தாய்மொழியாக கொண்ட மக்கள் விரும்புகிறவரை ஆங்கிலம் இருக்கும்னு அஷூரன்ஸ் கொடுக்குறாருல. அந்த அஷூரன்ஸ் கேட்ட கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க? 2 பேர் தான் பார்லமெண்ட்டில் மெம்பர்ஸ். EVK Sampath அவர்களும் இன்னும் ஒருவரும் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். அதில் ஒருவர் கேள்வி கேட்ட கேள்விக்கு தான் nehru வந்து அவ்வளோ மதிப்பு கொடுத்து அது எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வேணும்னு சொன்ன உடனே அன்றைக்கே வந்து அந்த கடிதத்தில் எழுதி கையில் கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து அன்னைக்கு 76இல் வந்து இந்த அமெண்ட்மெண்ட்டு கான்ஸ்டியூஷனில் வந்து இந்த டீலிமிட்டேஷன் வருகின்ற போது அந்த பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை வந்து அந்த சென்சஸ் படி கூட்டணும். ஒவ்வொரு முறையும் சென்சஸுக்கு 10 வருஷம் சென்சஸ் முடிந்த பிறகு தான் இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் நடக்கணும். Article 82 of the Indian constitution படி பார்த்தீங்கன்னா சென்சஸ் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு சம்பந்தப்பட்டது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த உடனே அந்த அடிப்படையில் டீலிமிட்டேஷன் நடக்கணும்.
அப்ப எவ்ரி 10 years once நடக்கணுமா?
ஆமா, அப்படிதான் நடந்துகிட்டு இருந்தது. அதற்கு பிறகுதான் அதை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டீலிமிட்டேஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. சென்சஸ் முடிஞ்ச உடனே delimitation commission will be appointed. அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து will come over all over India வந்து ஷெட்யூல் காஸ்ட் கான்ஸ்டுவன்சியை மாற்றுறது, புது வந்து கான்ஸ்டுவன்சினுடைய லென்த் அண்ட் பிரெத்தை அதெல்லாம் மாற்றி சீர்திருத்தி சில கான்ஸ்டுவன்சிஸை வந்து ரிமூவ் பண்ணுறது, புது கான்ஸ்டுவன்சிஸை உருவாக்குறது எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ 1976இல் வந்து அப்போ இந்த ஜனத்தொகைப்படி அந்த டீலிமிட்டேஷன் வருகின்ற போது ஒரு பெரிய ஒரு அப்போசிஷன் வருது. எங்களுக்கு வந்து அந்த நம்பர் வந்து எங்களுக்கு தென்னிந்தியாவில் குறைஞ்சிடும். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஜனத்தொகையை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். எங்கள் மக்கள் தொகை ரொம்ப குறைஞ்சி போச்சு, வட இந்தியாவில் மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா நாங்கள் ரொம்ப பெரிய இழப்புன்னு சொன்ன உடனே அதை நியாயம்னு உணர்ந்துக்கிட்டு the issue was not fought on party line. Congress முதலமைச்சர்களே வந்து அதை எதிர்த்தாங்க. இப்போ நீங்கள் வந்து அவர் இன்னைக்கு தான் ஆந்திராவில் காங்கிரஸ் முதலமைச்சர் தான், கர்நாடகாவில் காங்கிரஸ் முதலமைச்சர் தான், மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் முதலமைச்சர் தான். அப்போ அவங்கெல்லாம் கூட இதை எதிர்த்து அசாம் போன்ற மாநிலங்களில் கூட முதலமைச்சர்கள் வந்து காங்கிரஸ் முதலமைச்சர்கள் தான். ஆகவே இது வந்து it was not a fight between வந்து Congress and non Congress parties. அப்போது அதில் உள்ள நியாயத்தை உணர்ந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை 25 வருஷம் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க.
அதே நேரத்தில் நீங்கள் 1961 62 பீரியடில் நமக்கு 41 தொகுதி இருக்குது. அதுக்கப்புறம் 31 குறையுது. அந்த நேரத்தில் காங்கிரஸ், அப்போ எதிர்கட்சியில் இருந்த அண்ணாதுரை, இவங்கெல்லாம் அதை வரவேற்க தானே செஞ்சாங்க.
இல்லை, அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. பாப்புலேஷன் வந்து யூபி, பீகார், நம்ம தமிழ்நாடு பாப்புலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அப்போது எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஃபேமிலி பிளானிங்கை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் இந்த வேரியன்ஸ் இன் பாப்புலேஷன் குரோத் வந்தது. அது இன்னும் சொல்ல போனால் எங்கெல்லாம் கல்வி வளர்ச்சி அதிகமாக இருந்ததோ அந்த பகுதிகளில் வந்து family planning was very successful. அங்கே வந்து ஜனத்தொகை வந்து குறையுது. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய திட்டங்களை வந்து சிறப்பாக செயல்படுத்துனதுனால நீங்கள் we should not get penalised, நன்றாக செயல்பட்டதுக்காக எங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. ஆகவே எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த மாதிரி இவ்வளோ பெரிய கிராஸ் டிஃபரன்ஸ் வந்ததுன்னா நாங்கள் எங்கேயோ போயிடுவோம், எங்களுக்கு will become voiceless people. After all democracy is all about numbers. Number இல்லைன்னா எங்களுக்கு என்ன வந்து நடக்கும்னு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கிட்டு ஸோ 1976 வந்து அவங்க வந்து 25 வருஷம் இந்த தொகுதிகளை வந்து குறைப்பதில்லை. 2000க்கு பிறகு நம்ம வந்து அப்படி தேவைப்பட்டால் அன்னைக்கு பார்த்துக்கலாம், அதுக்குள்ளே வந்து இந்த பாப்புலேஷன் வந்து ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் ஆகிடும் அப்படின்னு பார்க்கணும்.
பார்த்துக்கலாம்.
Then again the same thing got repeated. அப்போ வந்து vajpayee அவர்கள் வந்து பிரதமர். அது வந்த உடனே வந்து தென் வந்து அது பெரிய அப்பவும் தென் மாநிலங்களுக்கு வந்து வட மாநிலங்களுக்கு இடையில அந்த குரோத்து பார்த்தீங்கன்னா அவங்க பாப்புலேஷன் எங்கேயோ போயிடுது. நம்முடைய வளர்ச்சி வீதம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1% வளர்ந்தோம்னா அவங்க 10% 20% வளர்ந்துக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ எகெயின் வந்து vajpayee ஆல்சோ வந்து agreed because of the pressure, எல்லாருடைய நியாயமான கோரிக்கைன்னு அவங்க வந்து அதை 25 வருஷம் தள்ளி போடுறாங்க. ஸோ 2025ஓட அது முடியுது.
இப்போ ஏன் உங்களுக்கு பயம்?
சரி, இப்போ என்ன செய்ய போறாருன்னு அவர் சொல்லணும்ல. இப்போ அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் இருந்தது.
indiragandhi யை போயிட்டு வந்து indiragandhi வாஸ் வந்து willing to discuss things with us. நான் அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன். இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து ரெண்டு வழி தான் இன்னைக்கு சாய்ஸ் வந்து. அதாவது ஒன்று, நம்பரை வந்து கூட்டுறது, பாராளுமன்றத்தில் இருக்கிற நம்பரை வந்து இன்னைக்கு இருக்கிற ஜனத்தொகைக்கு ஏற்ப கூட்டுறது. அப்படி கூட்டும் போது எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் ஒரு சும்மா ஒரு டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். 543லேருந்து இது 753ஆக வரும் கூட்டினா இன்னைக்கு இந்த ஜனத்தொகை. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் வந்து ஒரு 3 மெத்தட் இருக்குது பாருங்க. இது வரைக்கும் வந்து நீங்கள் ஜனநாயகத்தில் வந்து பல நாடுகள் இந்த பிரச்சனை இருந்திருக்குல்ல. இப்போ வந்து அமெரிக்காவில் இருந்திருக்கு. அமெரிக்காவில் நம்மள மாதிரி பெரிய பெரிய மாநிலங்கள், அவங்களுக்கு மெம்பர்ஸ் வந்து பார்லமெண்ட் செனட்டில் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து ஜெஃபர்சன் மெத்தடுன்னு ஒன்று, ஹாமில்டன் அண்ட் வின்டன் மெத்தடுன்னு ஒன்று, வெப்ஸ்டர்ஸ் மெத்தடுன்னு ஒன்று.
ஓகே,
இப்போ நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது இந்த வெப்ஸ்டர் மெத்தட் தான்.
அது என்ன வெப்சைட்?
அது ஜனத்தொகைக்கு அடுத்து கவர் பண்ணி இந்த இவ்வளோ ஜனத்தொகைக்கு எடுத்தாப்புல மக்கள் பிரதிநிதி, அதுக்கு வேற அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து கன்சிடர் பண்ணுற மெத்தட் வெப்ஸ்டர்ஸ் மெத்தட். இந்த வெப்ஸ்டர்ஸ் மெத்தட் படி இன்னைக்கு நீங்கள் கூட்டினீங்கன்னா 753 மெம்பர் ரஃபாக வரணும். இது வந்து கால்குலேஷன் வந்து ரெண்டு மூணு பேர் பெரிய நிறுவனங்கள் போட்டிருக்காங்க, NDTV, அதே மாதிரி பல பெரிய ஆராய்ச்சியாளர், சமூக செயல்பாட்டாளர் போட்டிருக்காங்க. அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய இதே ரேஞ்சு தான். அதாவது இன்றைக்கி 543 வந்து 753 ஆக்கணும். அப்படி ஆக்குனீங்கன்னா யூபிக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா 80லேருந்து 128 ஆகிடும். bhiar வந்து 40லேருந்து 70 ஆகிடும். மத்திய பிரதேஷ் வந்து 29லேருந்து 47 ஆகிடும். மகாராஷ்டிரா வந்து 48லேருந்து 68 ஆகிடும். rajasthan வந்து 25லேருந்து 44 ஆகிடும். தமிழ்நாடு வந்து 39லேருந்து 31 ஆகிடும். அதாவது இந்த 753 ஆக்குனா தமிழ்நாடு வந்து 39லேருந்து 41 ஆகிடும். 2 சீட்டு கூடும். நமக்கு 2 சீட்டு கூடும். utterpradesh த்துக்கு வந்து 48 சீட்டு கூடும். இப்போ அவர் என்ன சொல்றாரு, ஒரு சீட்டு கூட நான் குறையாம பாத்துக்கிறேன்னு சொல்றாருல, அங்கதான் கேட்ச். அப்போ நமக்கு வந்து 41 ஆயிடுச்சு. ஆனா utterpradesh த்தை பற்றி நீங்க பேசக்கூடாது, அது 128 ஆயிடுச்சுன்னா அது நமக்கு எப்படி how it will affect, எப்படி நம்மளை பெருசா அஃபெக்ட் ஆயிடும்ல.
ஓகே, அங்க கூடுங்கிறத இவர் மறைமுகமா உங்களுக்கு குறையாது.
உங்களுக்கு குறையாது, அதுதான் நான் சொல்றேன். அதை வந்து நீ டிரான்ஸ்பரண்டா சொல்லு.
அப்ப amitsha சொன்னதுக்குள்ள சூசகமான பல பாயிண்ட்.
அதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் இருக்குன்னு சொல்லலை. நான் என்ன சொல்றேன், அவர் வந்து ப்ரோ ரேட்டா பேசிஸ்ங்கிறாரு, அது ஒரு வார்த்தை சொல்றாரு, விகிதாச்சார அடிப்படையிலன்னு சொல்றாரு. அந்த விகிதாச்சார அடிப்படை என்னங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு அவங்க வந்து கிளாரிட்டி கொடுக்கணும். யாரு? இன்னைக்கு ஒன்றிய அரசு. இப்போ இப்படி வச்சுங்க, இப்போ வந்து எல்லாருக்கும் அக்ராஸ் the table 20% increase எல்லாத்துக்கும், all throughout India from Kashmir to Kanyakumari, இன்னைக்கு இருக்கிற சீட்டோட எல்லாருக்கும் 20% அதிகம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து we can accept it. ஆனால் அந்தந்த ஜனத்தொகைக்கு இருந்தாலும் கூட்டியிருக்கேன், உங்களுக்கு குறைக்கல, உங்களுக்கு குறைஞ்சா தானே, நீங்கள் தான் 39 இருந்தீங்க, 41 இருக்கீங்களே, என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஸோ ரெண்டு வகை. ஒன்று வந்து 543 753 ஆக்கணும். அப்படி 753 ஆக்குனால் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் யார் யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு.
எவ்வளவு நம்பர்ஸ்?
இல்லைன்னா அந்த 543 வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுதான் நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறது. அந்த 543 அப்படியே வச்சுக்கிட்டு அதை வந்து ஜனத்தொகை அடிப்படையில் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணான்னா நமக்கு வந்து 8 சீட்டு குறையும். ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒன்று வந்து கூட்டுறது, 753 கூட்டுறது, அதில் நமக்கு 2 சீட்டு கூடலாம். இல்லை 543 வச்சுக்கிட்டு ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
நாடாளுமன்ற மக்களவையினுடைய அந்த இருக்கைகளை எண்ணிக்கையை கிட்டத்தட்ட 1000 ஆக்கிட்டாங்க.
1000 ஆகிட்டான். ஆமாம், ஆகிட்டாங்க. ஆமாம்,
இந்த நேரத்துல அதே நம்பர்ஸை வச்சு ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத முதல்வர் எப்படி பார்வையா எடுக்க முடியும்? நம்பர்ஸ் அங்க கூட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த கால்குலேஷன் வேற கால்குலேஷன் தானே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதாவது சீட்டு உள்ளே இருக்கிறதுனால அந்த சீட்டை வைக்கணும்னு அவசியமே கிடையாது. பாராளுமன்றத்தை வந்து இன்றைக்கி கூட்டு வச்சிருக்கிறது வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு காமன் சிட்டிங் கூட அதை வச்சுக்கலாம். சில நேரத்தில் வந்து ரெண்டு அவையும் சேர்ந்து கூட வேண்டியது இருக்கும். இப்போ சில ஓட்டிங் வந்து ஜாயின்ட் சிட்டிங்கில் வந்து ஓட்டெடுக்க வேண்டிய ஓட்டெடுப்பே இருக்குது. ஒரு டக்கஃபார் வந்து லோக்சபாவில் வந்து ஜாயின்ட் சிட்டிங்கில் ஓட்டெடுப்பு வந்திருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் கூட அந்த காலை பயன்படுத்துறது கூட அப்படி வச்சுருந்துருக்கலாம். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பொலிட்டிக்கலி அட்வான்டேஜஸோ அதை தான் செய்வாங்க. தேர்தல் கமிஷனை வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? தேர்தல் கமிஷனை எழுப்பதற்கான ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு அருமையான சூத்திரத்தை சொல்லுது. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, நம்ம 3 பேர் உட்கார்ந்து தேர்ந்தெடுக்கணும்யா, அப்படின்னா தான் வந்து ஒரு நியாயமான தேர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஓவர் நைட்டில் உடனே ஒரு ஆக்டை கொண்டாந்து அதை மாற்றி அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம். இப்போ வந்து அதை பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கிற இடத்த கொண்டு போய் amitsha கொண்டு வைக்கிறாங்க. அப்போ பிரதமர், amitsha, எதிர்க்கட்சி தலைவர் 3 பேரில் 2 பேர் சொல்கிறது தானே மெஜாரிட்டி. ஸோ தேர்தல் ஆணையரையே வந்து அவங்க அப்படி ஹேண்டில் பண்ணும்போது இதை மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
ஒரு அச்சம்தான். ஆனா இந்த நேரத்துல கோபால்சாமி இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அதுல தமிழ்நாட்டில் 52 இடங்கள் வரும், அந்த 33% பெண்களுக்கான இடஒதுக்கீடு அதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு ஃபார்முலா போட்டிருந்தாங்க. அதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த பார்வை 50
நான் அதான் என்ன சொல்கிறேன், முதல்ல டிரான்ஸ்பரண்டாக should be on the table. இது தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ சீட் வருங்கிற ஆர்குமெண்ட்டையே வந்து நம்ம ஏற்றுக்கிட முடியாது. மொத்தமாக என்டையர் இந்தியாவில் இந்தந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளோன்னு வந்தால் தான் நம்ம அது வந்து நியாயமான டிஸ்ட்ரிபியூஷனாங்கிறத ஒத்துக்க முடியும். தமிழ்நாட்டுக்கு வந்து 80 சரி, utterpradesh த்துக்கு வந்து 300 அப்படின்னா நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா இப்போ அவங்களுடைய ஐடியாலாக்ஸ்லாம் அதை தான் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அவங்க எல்லாரும் அவங்கள டிப்ளாய் பண்ணிவிடுவாங்க. நான் அவரை சொல்லலை, பழைய தேர்தல் சீஃப் அவங்க இந்த முன்னால் மாதிரி இந்த செஃபாலஜிஸ்ட்டு, அரசியல் பொலிட்டிக்கல் திங்கர்ஸ் இவங்களெல்லாம் வச்சு தமிழ்நாட்டுக்கு இடம் கூட வருதுங்கிறது மட்டுமே தொடர்ந்து கட்டுரைகள் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கட்டுரைகளை சமூக மீடியாவில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாதாரண ஜனங்கள் வந்து அதை படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு தான் 2 சீட்டு கூடுதையா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையை ஒரு அதான் சொன்னேன் நேரட்டிவை செட் பண்ணுறதுன்னு சொன்னேன். அதை ஆரம்பிச்சுடுவாங்க அவங்க உடனே. அதான் இப்போ அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட நான் குறையாமல் பார்த்துக் கொள்கிறேன்னு annamalai சொல்றாருன்னா utterpradesh த்துக்கு எத்தனை சீட்டு கூடுதுன்னு சொல்லணும் இல்லையா? அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
அதான் amitshaட்டையும் கேட்குறீங்க.
அதுதான் வந்து நம்ம amitshaட்டையும் கேட்குறோம். தமிழ்நாட்டுக்கு கூடுதல்ங்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே பெர்சன்டேஜ், குறைக்கிறதா இருந்தாலும் ஒரே பெர்சன்டேஜ், கூடுதலாக இருந்தாலும் ஒரே பெர்சன்டேஜ். எல்லாத்துக்கும் 5% குறைக்கிறேன், ஓகே. இல்லை எல்லாத்துக்கும் 10% அதிகப்படுத்துகிறேன், ஓகே. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்லமெண்ட் வந்து தான் நமக்கு வந்து பேலன்ஸ் ஆஃப் பவர் தரணும். அங்கே உங்களுக்கு வாய்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் வரி கட்டுற மாநிலமாக தானே இருப்பீங்க. அன்றைக்கி இந்தியா வந்து எப்படி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு கீழே இருந்ததோ, நமக்கு பிரிட்டிஷ் பார்லமெண்ட்டில் நமக்கு என்ன ரோல் இருந்தது? பிரிட்டிஷ் பார்லமெண்ட்டு தான் நமக்கு சட்டம் ஏற்றுச்சு. பிரிட்டிஷ் பார்லமெண்ட்டு தான் நமக்கு வரி என்னன்னு சொல்லுச்சு. பிரிட்டிஷ் பார்லமெண்ட்டு தான் நம்ம நாட்டில் வந்து என்ன திட்டம் போடணுங்கிற அந்த அந்த ஸ்கீமை சொல்லுச்சு. ஆனால் அங்கே நமக்கு வந்து ஓட்டு உரிமை கிடையாது. அதே மாதிரி தான் இப்போ ஆயிடுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்
தமிழ்நாடு அப்படிங்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்குது அப்படின்னு அவர் ஒரு பார்வையை முன்வைக்கிறார். இதுதான் எதிர்க்கட்சி தலைவர் வைக்கிறாங்க, எல்லாரும் முன்வைக்கிறாங்க. அது போன்ற ஒரு தோற்றம் ஏன் தமிழ்நாட்டுக்கு உருவாகுது?
சார். இது அதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தம்பி, இது எல்லாம் இவங்க செட் பண்ணுற நேரட்டிவ். நான் என்ன சொல்கிறேன், utterpradesh த்தில் வந்து எந்த பெண்களுக்கு வந்து சேஃப்டி இருக்குது? மத்திய பிரதேசத்தில் வந்து எந்த பெண்ணுக்கு சேஃப்டி இருக்குது? மணிப்பூரை விட பெண்களை மானபங்க கொடுத்தக்கூடிய ஒரு மாநிலம் வந்து இந்தியாவில் என்னைக்காவது இருந்தது உண்டா? நடந்தது உண்டா? அதெல்லாம் யார் ஆடின மாநிலம்? நம்ம எல்லாரும் வந்து இதெல்லாம் யாரும் ஒளிவு மறைவு இல்லை. இதை வந்து உங்களுக்கு வந்து பட்ட பகலில் 3 பெண்களை முழுமையாக நிர்வாணப்படுத்தி ஒரு பெரிய கூட்டம் வந்து கயிறை கட்டி இழுத்துட்டு போகிறதும், அவர்களை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு இது பண்ணுறதும் எல்லாரும் தான் பார்த்தோம். அதை விட கொடுமையாக என்ன நடந்துருது? ஆனால் இன்றைக்கி வந்து அவங்ககிட்ட இருக்கிற ஊடகங்கள், அவங்களுக்கு இருக்கிற விளம்பர வெளிச்சம், இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டை வந்து இதை போல் வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க. போதை மருந்து கடத்தலினுடைய சென்டர் ஆகிப்போச்சு. போதை மருந்து வர்றதே gujaratலேருந்து தானே வருது. என்டையர் ட்ரக்ஸே வந்து ரூட்டட் த்ரூ gujarat. இடையில வந்து அவங்களுக்கு வந்து 21,000 கோடி ஒரே கன்சைன்மெண்ட் பிடிச்சாங்க. காண்ட்லா போர்ட்லேருந்து வந்தது. காண்ட்லா போர்ட் யாருடைய கஸ்டடியில் இருக்குது? அதானியோடைய கண்ட்ரோலில் இருக்குது. அது வந்து 5வது ட்ரக்குன்னு சொன்னாங்க. அப்படி ட்ரக்கு, ஒரு ட்ரக்கு வந்து 21,000 கோடி. அதை பிடித்ததை வந்து கடைசியில் அட்ரஸ் எங்கே எடுத்தாங்கன்னா, நம்ம திருவொற்றியூர் பக்கத்தில் ஒரு சின்ன குடிசையை போய் எடுத்தாங்க. அங்கே ஒரு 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 ஏஜ்டு பேரண்ட் இருந்தாங்க. ஒரு 75 வயசுல ஒரு பெரியவரும் ஒரு 70 வயசு, அவங்கள 2 பேரும் தான் அந்த வீட்டில் இருக்காங்க. அந்த அட்ரஸை போட்டு தான் அது இம்போர்ட் ஆகிருக்கு. இன்ன வரைக்கும் அந்த கேஸ் என்னாச்சு? நீங்கள் உங்களுக்கு வேண்டான்னு சொன்னால் நீங்கள் வந்து எதை வேணாலும் சொல்லலாம். நீங்கள் சொன்னால் ஊழல்.
அஜித் பவாரை பற்றி பேசினது வந்து பிரதமர் தானே பேசினார். அஜித் பவார் வந்து 1000 கோடியை சாப்பிட்ருக்கான் அந்த ஆள், இவனை முதல்ல வந்து பிடிக்காம வேறு வழியே கிடையாதுன்னு சொன்னவர் அவர் தானே. இன்றைக்கி அஜித் பவார் கையில் தானே இப்போ மகாராஷ்டிராவோட நிதி அமைச்சரே கையில் கொடுத்துருக்குறீங்க. இன்றைக்கி வந்து ஷிண்டே வந்து இருக்கிறவர் மேலே வந்து என்கொயரி என்ன? இன்றைக்கி அசாம் முதலமைச்சராக இருக்கிறவர் மேலே காங்கிரஸில் இருக்கப்போ நீ தான் இவனை மாதிரி கரப்ட் கவர்மெண்ட்டே கிடையாதுன்னு இதே amitsha போய் பேசினார். இன்றைக்கி amitsha வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி என்ன பேசினாரா? இன்றைக்கி சொன்னார்ல, நீ திமுகவில் ஊழல்னு சொன்னாரா எல்லா மந்திரியும். அசாம் மாநில முதலமைச்சர் காங்கிரஸில் இருக்கும்போது he was the deputy chief minister. அவர் மாதிரி ஊழல் அமைச்சரே கிடையாது, இவரை முதல்ல என்கொயரி பண்ணணும், ஊழல் சாம்ராஜ்யம் பண்ணதே இவர் தான் பேசினவர் தான். அவரை சேர்த்து இன்னைக்கு அசாம் தான் அவர் தான் இன்னைக்கு நார்த் ஈஸ்ட்டுக்கு லீடராக வச்சுருக்காங்க.
இப்படி பேசி பாஜக தமிழ்நாட்டில் தேர்தல் பணியை தொடங்கிட்டாங்களா
ஆமாம், அதை இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஊடகங்களை வாதம் இதை பற்றி உடனே இன்னைக்கு சாயங்காலம் டாக் ஷோ, அதுக்கு வந்து அவங்க வலதுசாரி சிந்தனையாளர்கள்னு 4 பேர் வருவாங்க, பத்திரிகையாளர்கள்னு 4 பேர் வருவாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாமே amitsha சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க தமிழ்நாட்டில் எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது வந்து சார், நீங்கள் utterpradesh த்தில் வந்து எந்த தலித் கேர்ள் சார், நேற்று பாருங்கள் மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு தலித் பையன் வந்து கல்யாண ஊர்வலம் குதிரையில் போனதுங்கிறதுக்காக வேண்டி இழுத்து போட்டு அவனை கொலை பண்ணியிருக்கிறாங்க. குதிரையில் ஏறி போனதுக்காக வேண்டி மாப்பிள்ளை அவனு வந்து அந்த மாப்பிள்ளை அழைப்பு வந்து குதிரையில் வந்து போனால் உயர் சாதிக்காரன் தான் போனோம்.
சார்? தமிழ்நாட்டிலையும் பைக்கில் ஓட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை வெட்டப்பட்டு அப்படிங்கிற செய்தி இதெல்லாம் நம்ம இப்போ ஒன்று ரெண்டு பார்க்கணும்ல சார்.
நான் தான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், 1 or 2 occasion rare incidents நடக்குன்னு இல்லைன்னு சொல்லலை. அதனால ஒட்டுமொத்தம் தமிழ்நாடை வந்து நீ வந்து பிராண்ட் பண்ண முடியுமா? உன்னுடைய கிரைம் ரெக்கார்ட் பியூரோ என்ன சொல்லுது? ஒன்றிய அரசனுடைய ஆவண காப்பகத்தில் இருக்கிற கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ வந்து எந்தெந்த ஊரில் என்னென்ன அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கிறது சொல்லு, அதை வெளியே விடு. அதில் வந்து விமனுக்கு வந்து மோஸ்ட் சேஃப் எந்த மாநிலம் சொல்லு, அக்கார்டிங் டு your statistics. அதை சொல்லணும்ல, அதை நீயும் ஒத்துக்கணும் நானும் ஒத்துக்கணும்ல. அதில் யூபியினுடைய நிலைமை என்ன, அதில் வந்து மத்திய பிரதேசனுடைய நிலைமை என்ன, அதில் தமிழ்நாடுடைய நிலைமை என்ன, எடுத்து பாருங்கள், கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ அது எதுலேயுமே வந்து தமிழ்நாடு கெட்ஸிங் ஃபர்ஸ்ட் ரேங்க். இன்னைக்கு வந்து விமன் ஒர்க்கிங் ஃபோர்ஸ் வந்து இந்தியாவிலே மிக அதிகமான ஒர்க்கிங் ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாடு தான். அப்போ அவ்வளோ ஒர்க்கிங் ஃபோர்ஸ் இருக்கிறது என்ன காமிக்குது? That women are safe. 40 விழுக்காடு மகளிர் வந்து வேலைக்கு டெய்லி போயிட்டு வர்றாங்கன்னா அப்போ அவங்க போகிற இடத்துல பூரா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பான சூழலுக்கு போய் தானே பத்திரமா போயிட்டு வர்றாங்க. இங்கே மட்டும் ஏன் மற்ற ஊரில் அனுப்ப மாட்டாங்க நம்ம வேலைக்கு? So these are all things.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
Thank you, thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.